MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான டாப் பத்து நகரங்கள் பற்றி பார்க்கலாம். நம்ம சென்னை எந்த இடத்தில் இருக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். பெண்களின் பாதுகாப்பு என்பது உலகம் முழுவதும் நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பு மிகவும் மோசமடைந்து வருகிறது. டெல்லியில் நிர்பயாவுக்கு நடந்த கொடூரம் முதல் சமீபத்தில் கொல்கத்தாவில் பெண் மருத்துவருக்கு நிகழ்ந்த இந்தியாவையே உலுக்கிய சம்பவம் வரை இந்தியாவில் பெண்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக மாற்றிய பல சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பல பெண்கள் வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்விக்காக தங்கள் மாநிலத்தை விட்டு வெளியேறுவதால் அவர்களுக்கான பாதுகாக்கப்பட்ட சூழலை உருவாக்குவது அரசு மட்டுமன்றி நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் கடமையாக உள்ளது. பல்வேறு கலாச்சாரங்கள் நிறைந்த இந்தியாவில் எந்த நகரங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்குகின்றன என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். இந்த பதிவில் தேசிய குற்றப்பதிவுகளின், அதாவது என்சிஆர்பி அடிப்படையில் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான முதல் பத்து நகரங்கள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். மேலும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் காரணிகள் என்னவென்றும் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் பின்வரும் அளவுகோல்களின் அடிப்படையில் அளவிடப்படுகின்றன. குற்ற விகிதம் பத்து லட்சம் பேருக்கு பதிவாகிய குற்றங்களின் எண்ணிக்கையாக இருக்கிறது. சிட்டி ஆஃப் ஜாய் என்று பிரபலமாக அழைக்கப்படும் கொல்கத்தா பெண்களின் பாதுகாப்பின் அடிப்படையின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இந்த ஈர்க்கக்கூடிய நகரம் விழிப்புடன் செயல்படும் காவல்துறை மற்றும் அதிகாரம் பெற்ற சமூகம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இது பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் போது மிகவும் முக்கியமான இரண்டு அம்சங்களாகும். எனவே கொல்கத்தா பெண்கள் படிக்க, வேலைக்கு செல்ல மற்றும் வசிக்க பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறது. விரிவான கண்காணிப்பு மற்றும் சிசிடிவி கேமராக்களை கணக்கிட்டு செயல்படுத்தும் திறமையான காவல்துறையை கருத்தில் கொண்டு இந்தியாவின் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்களில் நம்ம சென்னை இரண்டாவது இடத்தில் உள்ளது. சென்னை அதன் குறிப்பிடத்தக்க பொது உணர்வு மற்றும் சமூக பொறுப்புக்காக அறியப்படுகிறது. ஒட்டுமொத்த குற்ற விகிதத்தில் கணிசமாக பங்களிக்கிறது. மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான சூழலை உருவாக்குகிறது.
இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் வட இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் பலதரப்பட்ட மற்றும் ஒருங்கிணைந்த சமூகத்திற்கு பெயர் பெற்ற தமிழகத்தின் கோயம்புத்தூர் உள்ளது. இந்த நகரத்தில் குடிமக்கள் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் ஒட்டுமொத்த பாதுகாப்பான சூழல் குறித்து மிகுந்த விழிப்புணர்வுடன் உள்ளனர். மேலும் கோயம்புத்தூர் வேலை வாய்ப்புகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் இந்திய அளவில் வேகமாக முன்னேறி வருகிறது. இது கணிசமான எண்ணிக்கையிலான பெண்களின் முக்கிய மையமாக உள்ளது. பெண்களின் பாதுகாப்புக்காக எடுக்கப்படும் உடனடி நடவடிக்கைகளால் இது மூன்றாம் இடத்தில் உள்ளது. அடுத்து நான்காவது இடத்தில் உள்ள சூரத் நம்ப முடியாத அளவிற்கு பூஜ்ஜிய சதவீத வேலையின்மை விகிதத்தையும் குறிப்பிடத்தக்க வகையில் குறைந்த குற்ற விகிதத்தையும் கொண்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்கு மிகவும் குறைவாக உள்ளது. இந்த நகரம் வழக்கமான போலீஸ் கண்காணிப்பு மற்றும் முழுமையான சிசிடிவி கண்காணிப்பை பராமரிக்கிறது. இது சூரத்தை பெண்களுக்கு பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி போன்றவற்றில் பொருத்தமான இடமாக மாற்றுகிறது. புனே, மகாராஷ்டிரா. பெண்களின் பாதுகாப்பு, குறைந்த குற்ற விகிதங்கள் மற்றும் வேலை மற்றும் கல்வி வாய்ப்புகள் ஆகியவற்றில் புனே மற்றொரு குறிப்பிடத்தக்க நகரமாக உள்ளது. மும்பையை போல வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப மையமாகவும் குறிப்பிடப்படும் புனே பல பெண் வல்லுநர்களை ஈர்க்கிறது. குடியிருப்பு பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு அணுகல் மற்றும் சிசிடிவி நெட்வொர்க்குகள் மூலம் கண்காணிப்பு பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்குகிறது. அடுத்து ஹைதராபாத், தெலுங்கானா. ஹைதராபாத் இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. மற்ற பெரு நகர பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் நம்ப முடியாத அளவிற்கு குறைந்த குற்ற விகிதங்களுடன் உயர்தர வாழ்க்கைக்கு புகழ் பெற்றது. இந்த நகரம் விரிவான வேலைவாய்ப்புகள் மற்றும் பாதுகாப்பான குடியிருப்பு ஏற்பாடுகளை வழங்குகிறது. இது பெண்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். அடுத்து பெங்களூர், கர்நாடகா. இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் பெங்களூர் தொழில்நுட்ப வல்லுநர்களிடையே பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நகரமாகும். மாநில அரசாங்கம் கரஷா, சுரஷா போன்ற பயனுள்ள ஆதரவு பயன்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பெண்கள் அவசர காலங்களில் அதிகாரிகளை உடனடியாக எச்சரிக்க உதவுகிறது. அடுத்து அலகாபாத், குஜராத். ஜவுளி தொழிலில் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அறியப்படும் அகமதாபாத் பெண்களின் பாதுகாப்பில் ஈர்க்கக்கூடிய நகரமாக இருக்கிறது. இந்த நகரம் ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் நடவடிக்கை சார்ந்த சட்ட அமலாக்கத்தை கொண்டுள்ளது. இது பெண் சமூகத்திற்கு நம்பகமான மற்றும் பாதுகாக்கப்பட்ட சூழலை உறுதி செய்கிறது. அடுத்து மும்பை, மகாராஷ்டிரா.
பெண்களின் பாதுகாப்பிற்கான அனைத்து முக்கியமான அளவுகோல்களையும் பூர்த்தி செய்யும் மற்றொரு குறிப்பிடத்தக்க நகரம் மும்பை ஆகும். சுறுசுறுப்பாக செயல்படும் சமூகம் மற்றும் குறிப்பிடத்தக்க போலீஸ் எண்ணிக்கைக்கு பெயர் பெற்ற நகரமாக மும்பை இருக்கிறது. நகரின் சட்ட அமலாக்க பிரிவினர் ஆன்லைனிலும் ஆஃப் லைனிலும் பொதுமக்களுடன் எளிதில் தொடர்பு கொள்வது மற்றும் அதன் எளிதில் அணுகக்கூடிய மற்றும் சுறுசுறுப்பான சூழல் பெண்கள் வாழ பாதுகாப்பான சூழலை உருவாக்குகிறது. அடுத்து கொச்சி, கேரளா. இந்த பட்டியலில் பத்தாவது இடத்தில் உள்ள கேரளாவில் கொச்சி உள்ளது. கேரளாவில் குறிப்பிடத்தக்க உயர் கல்வியறிவு இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இது பாதுகாப்பு கவலைகள் பற்றிய மேம்பட்ட உணர்வுடன் தொடர்பு படுத்துகிறது. குடிமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையிலான வலுவான உறவு விரைவான அறிக்கையிடல் மற்றும் சம்பவங்களுக்கான பயனுள்ள தீர்வை வலுப்படுத்துகிறது. இது பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்குகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புத அரிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.